வணக்கம் நண்பர்களே, தீபாவளி அன்று இந்த பரிகாரம் செய்தால் வீட்டில் பணம் மழை கொட்டும். கடன் பிரச்சனை, வியாபாரம் இழப்பு அனைத்து பிரச்சனை தீரும். பரிகாரம் பெயர் லட்சுமி கடன் நிவாரண தீபம். இந்த பரிகாரம் செய்யும் நாள் நேரம் தீபாவளி அன்று அமாவாசை இரவு லட்சுமி பூஜை நேரம் இரவு எட்டு மணி நாற்பத்து ஐந்து நிமிடம் முதல் பத்து மணி பதினைந்து நிமிடம் சிறந்த நேரம் நண்பர்களே. இந்த பரிகாரம் தேவையான பொருட்கள்: எள் எண்ணெய் சிறிது, சிவப்பு கம்பு தீபம் விளக்கு ஐந்து, ஒன்று ரூ நாணயம் ஐந்து கருப்பு எள் ஒன்று கைப்பிடி அரிசி ஒரு கப் ஜாதி மல்லி பூ தேவையான அளவு தீபத்திரட்டை ஐந்து. இதன் செய்முறை நண்பர்களே, வீட்டின் வடகிழக்கு திசையை சுத்தப்படுத்தி ஒரு சிறிய மணல் வேடியை அமைக்கவும். அதில் கொஞ்சம் அரிசி பரப்பி அதன் மேல் ஐந்து விளக்குகளை வரிசையாக வைக்கவும். ஒவ்வொரு விளக்கினுள்ளும் ஒரு நாணயம் மற்றும் சிறிது கருப்பு எள் போடவும். எள் எண்ணெய் வைத்து விளக்குகளை ஏற்றவும். விளக்கின் முன் ஓம் ஹ்ரீம் ஹிப்கிளிப் மாதா லட்சுமி நமஹ இப்படி மந்திரத்தை இருபத்தி ஒன்று முறை ஜெபிக்கும். கடைசியாக கடன் துன்பம் நீங்க வேண்டிய வகையை உள்ளத்தில் சொல்லி வேண்டிய கொள்ளுங்கள் நண்பர்களே. ஒரு முக்கியமான விதி, இந்த தீபம் எக்காரணத்தைக் கொண்டு அரைக்கு கூடாது. நாணயங்களை மறுநாள் வீட்டிலுள்ள பூஜை அறை அல்லது தொட்டியில் சேமிப்பு செய்யவும். தீபாவளி முடிந்த ஐந்து வெள்ளிக்கிழமைகளும் இதனை தொடர வேண்டும். மிக பெரிய பலன் நண்பர்களே. அடுத்த வீடியோவில் சந்தேகம்.